பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாட்டு விழுந்துருச்சா? இப்போ இன்னொன்று நம்ம பர்பிள் கலரில் இது பக்கத்தில் போட்டோன்னா அது ஒரு ரோஸ் மாதிரி இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். பர்பிள் கலரு எடுத்துகிட்டு இதே மாதிரி நாம் இதில் உள்ளே விட்டுட்டு சேம் அதே தான் ஒன் மோர் டைம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இப்படி எடுத்துகிட்டு கரெக்டாக நம்ம இந்த இடத்துல இப்படி வச்சு இங்கே அந்த கிராஸ் கரெக்டாக வரணும். சொன்ன மாதிரி இப்படி இந்த கிராஸ் வரணும் பாருங்கள். இந்த கிராஸ் வரணும், இப்படி இந்த கிராஸ் இப்படி வரணும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி இந்த கிராஸ் வரணும். இப்போது நம்ம அந்த இடத்துலையே பஞ்ச் பண்ணோன்னா கரெக்டாக கிராஸு கிராஸு கரெக்டாக வச்சு ஒரு ஹேண்டை லைட்டாக இப்படி பஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இழுத்தோன்னா உங்களுக்கு நாட் விழுந்துடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், not விழுந்துருச்சு. ஸோ இது சுற்றியும் நம்ம இப்போது இன்னொன்று போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி நம்ம எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பக்கத்தில் பக்கத்துலேயும் போடலாம். நான் உங்களுக்கு ஒரு ஃபோர் இது போட்டு காமிக்கிறேன். பெட்டல்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்க. எடுத்துகிட்டு இதையும் பர்பிள்லேயே கொடுத்துட்றேன். இல்லை வந்து சிம்பிளானது. அண்டு இது ஒன்று கொடுத்துட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயும் இன்னும் ஃப்ரெ ஃப்ரெஞ்ச் லாங் not போடுறேன். ஏன்னா வந்து அப்புறம் உங்களுக்கு டைமிங் அதிகமாகும், அதுக்காக தான். பாருங்கள், இப்படி வச்சுட்டு நம்ம இந்த கிராஸ் வரணும். அப்படி கிராஸ் வரணும் சொன்ன சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த கிராஸ் வரணும். கிராஸ் வந்து கரெக்டாக நீங்கள் இந்த ஹே இந்த ஒரு ஃபிங்கரை இப்படி பஞ்ச் பண்ணிக்கோங்க. பஞ்ச் பண்ணிவிட்டு இப்படி கொடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது பக்கத்துலேயே ஒரு நாட்டு விழுந்துருச்சா? இது ஒன்று, இது ஒரு நாட்டு, ஃப்ரெஞ்ச் நாட்டு. பாருங்கள், இது ஒரு நாட்டு, இது ஒரு நாட்டு. இப்போ நான் உங்களுக்கு இதை ஃபுல்லாக நான் அந்த ரோ பிங்க் கலரில் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரியுதா? ஏன்னா இது சுற்றியும் நான் சர்க்கிள் பண்ணி கொடுத்துட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்குது அவங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஃப்ளவர் மாதிரி லாங். இதெல்லாம் சிம்பிள் ஸ்டிச்சஸ், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுலேயே ஃப்ரெஞ்ச் லாங் not போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெஞ்ச் லாங் நாட்டுக்கு ஜர்தோசியை கொஞ்சம் லென்த்தாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் லென்த்தாக. இப்போ நான் இந்த டிசைன்லேயே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அப்போது உங்களுக்கு வந்து ஒரு டிசைனாக இருக்கும்னு தான் பாருங்கள். எடுத்துகிட்டு இது உள்ளே விட்டுட்டு பாருங்கள், சேம் அதே மாதிரி தான் கொஞ்சம் லாங்காக போட போகிறோம், அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எடுத்துகிட்டு இந்த இடத்துல மட்டும் நம்ம இப்படி சுற்றிட்டு லாங் not இது கொஞ்சம் லாங்காக கொண்டு வந்துட்டு நம்ம அதே மாதிரி தான் இப்படி பஞ்ச் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பஞ்ச் பண்ணிவிட்டு இப்படி போட்டுருவோம். லாங் not இது கொஞ்சம் லென்த்தாக இங்கே இங்கே விட்டுட்டு நம்ம இதை இழுக்கிறோம், அவ்வளோதான். ஃப்ரெஞ்ச் லாங் not இது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதே மாதிரி நம்ம இதில் சுற்றியும் கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்யூட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம இப்படி கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேம் சைஸில் எடுத்துக்கிறோம். ஒன்றுமே இல்லை, இந்த இடத்துல கொடுத்துட்டு சேம் அதே ப்ரொசீஜரில் தான் நம்ம அதே கிராஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் லென்த்தாக இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பஞ்ச் பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. கொடுத்துட்டு நம்ம இதை சேம் அதே மாதிரியே தான் இழுத்துடுறோம். நல்லா இழுக்கணும், அப்போ தான் வந்து பஞ்ச் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேம் அதே மாதிரி நம்ம சர்க்கிள் பண்ணி கொடுக்குறோம். ஆக்சுவலாக பிகினராக இருக்கிறவங்களுக்கு இந்த டுட்டோரியல் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது நம்ம இப்படி இந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக சொல்லித்தர தேவையில்லை. எனக்கு நீங்கள் பிகினராக இருக்கவங்க நல்லா நீங்கள் கிளாஸ் போகாமலே லேர்ன் பண்ணுற அளவுக்கு சொல்லித்தரணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து ஸ்லோவாக சொல்லி கொடுத்துட்டு போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திரும்பவும் நம்ம அதே மாதிரி இந்த கிராஸில் எடுத்துகிட்டு பாருங்கள், கிராஸில் இப்படி எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிராஸ் கரெக்டாக அந்த கிராஸ் மாதிரி வரணும். இப்போ இந்த இடத்துல நம்ம பஞ்ச் பண்ணிடுறோம். பஞ்ச் பண்ணிவிட்டு த்ரெட்டை இழுத்துடுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக வந்துடுச்சிங்களா? இழுத்துடுறோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல போடுறோம். இந்த கேப்பில் கரெக்டாக நீடில் பஞ்ச் பண்ணிவிட்டு பிகினராக பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்க்கணுன்னு தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு எல்லாமே ஷோ பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம லைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த கிராஸில் கொண்டு வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராஸில் இப்படி வரணும் நம்மளுக்கு. கிராஸில் வந்த பிறகு நம்ம ஒரு ஃபிங்கரை இப்படி டச் பண்ணி இங்கே வச்சுக்கணும். டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா த்ரெட்டை இழுக்கணும். பாருங்கள், விழுந்துருச்சிங்களா? ஒன்றுமே இல்லை, ஈஸியாக இருக்கும். இங்கே இங்கே விடுறப்போ கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். இதே இங்கேருந்து நீங்கள் நீடில் இங்கே கொண்டு போகிறப்போ அது டைட் ஆகிடும். பாருங்கள், இப்போ இதெல்லாம் டைட் ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஸ்டெப் போட்டுட்டு இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம இந்த கிராஸாக வச்சுட்டு பாருங்கள், எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல கரெக்டாக லாங்காக வேணால் கொஞ்சம் லாங்கில் போட்டுக்கோங்க, கிட்ட வேணும்னா கிட்ட போட்டுட்டு பஞ்ச் பண்ணிவிட்டு இழுத்துட்டோம்னா அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு விழுந்துடும். ஸோ நம்ம எந்த இடத்துல போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு வந்துடும் நம்மளுக்கு. இப்போ நெக்ஸ்ட் இங்கே பார்க்குறப்ப நம்ம லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் அதுவே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நான் நெக்ஸ்ட்டு போடுறப்போ அது டைட் ஆகிடும். எடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று மேலே இதில் விட்டுட்டு லைட்டாக கிராஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல கரெக்டாக நீடில் பஞ்ச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த ஒரே ஒரு ஃபிங்கரை மட்டும் நம்ம கொஞ்சம் இப்படி பஞ்ச் பண்ணிவிட்டு இழுக்கணும். பாருங்கள், கரெக்டாக வந்துடும். இது எல்லாமே சேம் சைஸில் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம லென்த்தாக கட் பண்ணதுனால கொஞ்சம் நீட்டாக இருக்குது. மற்றபடி எல்லாமே சேம் சைஸில் தான் இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்துடுச்சு. ஸோ இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And put your small like, don't forget to write your feedback in comment. Thank you all. Bye.
Hi friends, welcome back to Thiya Fashion House. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா mirror ஒர்க்கில் நம்ம ஜர்தோசி யூஸ் பண்ணி எவ்வளோ சிம்பிளாக க்யூட்டாக பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபெவிக்விக் இந்த கம் தான், அந்த கம் யூஸ் பண்ணி நம்ம இந்த மிரரை ஸ்டிக் பண்ணிடுறோம். அண்ட் ஒரு டென் மினிட்ஸ் ட்ரை ஆக விட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், த்ரெட்டு ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துகிட்டு ஜர்தோசி நம்ம இப்படி லெவலாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்படி நம்ம டபுள் கலராக கொடுக்குறப்போ பார்க்கறதுக்கு அந்த லுக்குமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் டபுள் கலராக கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு ஜர்தோசி எடுத்து பாருங்கள், நம்ம கொஞ்சம் லைட்டாக அப்பலாம் அந்த mirror மேலே வந்த மாதிரி நம்ம கொடுத்து நாட் போட்டுருங்க. அண்ட் அதுக்கப்புறம் இது உள்ளே இருந்து கொண்டு போயிட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம இன்னொரு கலர் ஜர்தோசி கொடுக்க போகிறோம். பர்பிள் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன் நான், அதுக்கு டார்க் பர்பிள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது அது கொஞ்சம் பின்ன மாதிரி வரும் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை நீங்கள் சுடிதார் அந்த மாதிரி இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு அகெயின் நம்ம ரெண்டாவது ஸ்டிச் எடுக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ஒரு ஸ்டிச் அண்ட் அகெயின் அதே உள்ளே விட்டு இன்னொரு ஸ்டிச் எடுத்துகிட்டு இப்போ இன்னொரு கலர் ஜர்தோசி ஸ்டிச் கொடுத்துட்டு அகெயின் நம்ம உள்ளே போயிட்டு இங்கே ஒரு ஸ்டிச், அகெயின் இன்னொரு ஸ்டிச், பக்கத்துலேயே இன்னொரு ஸ்டிச். இப்போது நம்ம பர்பிள் கலர் கொடுத்துருக்கோம், இப்போ கோல்டன் கலர் கொடுக்க போகிறோம். நான் ரொம்ப ஸ்லோவாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஃபினிஷ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு ஸ்டிச், ஒரு ஸ்டிச் அண்ட் அகெயின் இன்னொரு ஸ்டிச். இப்போ நம்ம பர்பிள் கலர், இப்போ கோல்டன் கலர் கொடுத்து இப்போ பர்பிள் கலர் எடுக்க போகிறோம். அகெயின் ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளே ரெண்டு ஸ்டிச் கொடுக்கணும் இல்லையா, ஒன் இன்னொரு ஸ்டிச் எடுத்துகிட்டு இப்போ பர்பிள் கலர் கொடுக்குறோம். சேம் அதே மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டபுள் ஒன் பாருங்கள், ரெண்டு ஸ்டிச் கொடுக்கணும். ஒன் தென் டூ, ரெண்டு ரெண்டு ஸ்டிச் எப்பயுமே கொடுக்கணும். அண்ட் அகெயின் உள்ளே போயிட்டு இங்கே ஒரு ஸ்டிச் அண்ட் அகெயின் இன்னொரு ஸ்டிச் கொடுத்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம பர்பிள் கொடுத்தோம், கோல்டன் கலர் கொடுக்குறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த கொடுக்குறப்ப கொஞ்சம் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி இருந்தால் லைட்டாக இப்படி பெண்ட் பண்ணி இப்படி எடுத்திங்கன்னா அது அழகாக வரும். அதுக்கு தான் நான் பெண்ட் பண்ணி எடுக்கிறது. இதெல்லாம் ஒரு டிப் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கும் ஆஃப்லைன் கிளாஸ் எடுக்கிற ஸ்டூடெண்ட்க்கும் இதெல்லாம் சொல்லுவோம். நிறைய இடத்துல சொல்ல மாட்டாங்க, பட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்காகவே நான் வீடியோவும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ன்ட்டு நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்னோட சேனலை போய் பாருங்கள். நான் ஒரு ப்ராக்டிக்கலாக பண்ணுறப்போ உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறத விட நான் அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறமாவும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம வந்து அந்த ப்ராக்டிக்கலாக பண்ணுறப்போ சில இதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ கோல்டன் கலர் முடிஞ்சது. இப்போ பர்பிள் கலர் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், இங்கே டபுள் ஸ்டிச் கொடுக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட்டு இங்கே ஒரு ஸ்டிச் அண்ட் அகெயின் இன்னொரு ஸ்டிச். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிகினராக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் ஸ்லோவாக சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ பர்பிள் ரெண்டு ஸ்டிச். அகெயின் நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு ஸ்டிச் கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ கோல்டன் கலர் யூஸ் பண்ணணும். ஒன் அண்ட் டூ. இப்போ கோல்டன் கலர் யூஸ் பண்ணணும். ஸோ சேம் ப்ரொசீஜரில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாருங்கள், அந்த டபுளாக அழகாக வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து mirror ஒர்க்கில் கொடுத்தீங்கன்னா பாருங்கள் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பின்ன மாதிரி இது ஒரு கலராக, இது ஒரு கலராக, இது ஒரு கலராக அப்படி பார்க்குறப்பே உங்களுக்கு க்யூட்டாக இருக்கும். நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஷோ பண்ணுறேன். கோல்டன் கலர் கொடுத்தோம், இப்போ பர்பிள் கலர் கொடுக்குறோம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அப்படி நெக்காக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் இப்படி இப்படி வளைச்சிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டிச், அகெயின் இன்னொரு ஸ்டிச். இதெல்லாம் வந்து ஜர்தோசி ஒர்க்கில் ரொம்ப க்யூட்டான ஒரு ஸ்டிச்சஸ்ஸு. இதெல்லாம் நீங்கள் நிறைய கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே அழகாக. இப்போ அகெயின் நம்ம ரெண்டு ஸ்டிச் கொடுக்குறோம். கொடுத்துட்டு திரும்பவும் உள்ளே போயிட்டு இந்த இடத்துல திரும்பவும் ரெண்டு ஸ்டிச் கொடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அகெயின் நம்ம இங்கே ரெண்டு ஸ்டிச் போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு இது உள்ளே போயிட்டு இங்கே ஒரு ஸ்டிச், அகெயின் இன்னொரு ஸ்டிச். நல்லா அந்த எட்ஜ் வரைக்கும் கொண்டு போயிட்டு போடுங்க. இப்போ நம்ம கோல்டன் வச்சுட்டு இப்போ பர்பிள் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பர்பிள் யூஸ் பண்ணுறோம். பர்பிள் கொடுத்து அகெயின் நம்ம வந்து பேக்கில் வரப்போ அப்படியே பெண்ட் பண்ணி இப்படி எடுத்து அகெயின் இங்கே ரெண்டு ஸ்டிச்சு. பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் கண்டிப்பாக. Okay friends, bye, thanks for வாட்சிங். இப்போ க்யூட்டாக வந்துருச்சு. அப்படி டபுள் கலராக இந்த மாதிரி சுடிதார் டாப்பில் அண்ட் ஸ்லீவில் நம்ம நிறைய கொடுத்துட்டோம்னா அழகாக இருக்கும் பார்க்கவே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இந்த டபுள் கலராக கொடுங்க, இல்லை சிங்கிள் கலராக கொடுக்கலாம். ஸோ நம்மளுடைய விருப்பம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் all. Subscribe my channel, put small like and don't forget to share with your friends. Thank you all, bye.